Welcome to Crazy Talk. கடந்த ஒரு வாரமா ட்விட்டர், எக்ஸ்ல, ஃபேஸ்புக்கில், யூடியூப்லன்னு பல சோஷியல் மீடியா சைட்ஸ்ல திடீர்னு maldives ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஒருவேளை டூரிசமை ப்ரமோட் பண்றதுக்கு ஏதாவது பண்ணாங்களான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. மால்தீவ்ஸை போட்டு எல்லா இடங்கள்லையும் துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்னு தேடும்போது மால்தீவ்ஸை சேர்ந்த சிலர் பண்ண தேவையில்லாத வேலை தான் காரணம். அப்படி என்ன பண்ணாங்கன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மால்தீவ்ஸ்ன்றது ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். உலகம் முழுக்க இருந்து அங்க டூரிஸ்ட் வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவில இருந்துமே அங்க டூரிஸ்ட் போய்கிட்டு தான் இருக்காங்க. பட் சமீப வருடங்கள்ல டூரிஸ்டா அங்க போற இந்தியர்களோட எண்ணிக்கை சிக்னிபிகன்ட்லி அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். tourism தான் அந்த நாட்டோட இம்பார்ட்டன்டான இன்கம் சோர்ஸா இருக்கு. இந்த டூரிசமை தாண்டி வேற எந்த பெரிய இன்கம் சோர்ஸும் மால்தீவ்ஸ்க்கு கிடையாது. அப்படி இருக்க நிலையில ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சு அவங்க தலையில அவங்களே மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க maldives. இந்த பிரச்சனையெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா ஜனவரி 2ல இருந்து ஆரம்பிக்குது. ஜனவரி 2ஆம் தேதி இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. அங்க ஸ்கூபா டைவிங் பண்ணியிருக்காரு போல. அதை ஒரு போட்டோவை எடுத்து அவரோட PR team அவரோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது லட்சத்தீவுகளோட டூரிசமை டெவலப் பண்ற ஒரு முயற்சின்னு கூட சொல்றாங்க. பிரதமரோட இன்ஸ்டா ஹேண்டில் இந்த போட்டோவை அப்லோட் பண்ணதும் நிறைய பேர் அதுக்கு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமையும் தாண்டி எக்ஸ் தளத்திலையும் இது சம்பந்தமான சில கருத்துக்களை பார்க்க முடியுது. அதுல மாலத்தீவுகளை சேர்ந்த 3 பேர் பிரதமரை ட்ரோல் பண்ணி வெளிப்படையாவே கமெண்ட் பண்ணி இருந்திருக்காங்க. அப்படி கமெண்ட் பண்ணது வேற யாராவதா இருந்தா கூட பரவாயில்ல, மாலத்தீவுகளோட மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அஃபேர்ஸை சேர்ந்த மரியம் ஷியூனா, மால்ஷா ஷெரீப், மஷூம் மஜீத்ன்ற 3 டெபியூட்டி மினிஸ்டர்ஸே பிரதமரை பயங்கரமா ட்ரோல் பண்ணி கமெண்ட்ஸை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்ப நடந்துட்டு இருக்க இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையை மையப்படுத்தியும் india இஸ்ரேலுக்கு ஆதரவா இருப்பது பற்றியும் குறிப்பிட்டு சில கமெண்ட்ஸை அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்பவே ட்ரோல் பண்ற மாதிரி பாஸ் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பிரச்சனையா வெடிச்சிருக்கு சோசியல் மீடியாவில். அதுவும் குறிப்பா எக்ஸ்ல மால்தீவ்ஸ்க்கு எதிரான ஹேஷ்டேக்ஸை போட்டு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பிரச்சனை பெருசாகுதுன்னு தெரிஞ்ச உடனே மால்தீவ்ஸை சேர்ந்த அந்த 3 மினிஸ்டர்ஸும் அவங்களோட எக்ஸ் ஹேண்டில் போட்ட ட்வீட்ஸை டெலீட் பண்ணிட்டாங்க. பட் ஆல்ரெடி பிரச்சனை வேற லெவலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவும் மால்தீவ்ஸோட தூதுவரை கூப்பிட்டு இது சம்பந்தமா விளக்கத்தை கேட்டிருக்காங்க. இந்த டைம்ல எல்லாம் இந்தியன் டிவி மீடியாவும் இதை பத்தி பரபரப்பா பல்வேறு செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் தொடர்ச்சியா அந்த 3 மினிஸ்டர்ஸையும் சஸ்பெண்ட் செய்வதா maldives அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சோசியல் மீடியாவில் சொன்னதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட கருத்து தானே தவிர maldives அரசாங்கத்தோட கருத்து கிடையாதுன்னு டேமேஜ் கண்ட்ரோல்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. பட் ஆல்ரெடி மால்தீவ்ஸ்க்கு எதிராக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த விஷயம் வெளியான உடனே மால்தீவ்ஸ்க்கு இந்தியன்ஸ் யாரும் போகக்கூடாதுன்னு எதிர்ப்பு வலுக்க ஆரம்பிச்சது. இந்தியாவை சேர்ந்த நிறைய செலிபிரிட்டிஸுமே மால்தீவ்ஸ்க்கு எதிராக தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. maldives கவர்மெண்ட் எதனால ஏற்பட்டிருக்க டேமேஜஸை கட்டுப்படுத்த என்னவெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க. ஏன் இப்போ வரைக்குமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மால்தீவ்ஸ்ல இருக்க MATI, அதாவது maldives அசோசியேஷன் ஃபார் tourism இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க மால்தீவ்ஸோட மினிஸ்டர்ஸை இப்படி கமெண்ட் பண்ணதுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு இந்தியாவுக்கு தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி india மூலமா கிடைக்கக்கூடிய இன்கம் சோர்ஸையும் தாண்டி india எப்பயுமே மாலத்தீவுகளுக்கு ஒரு ஆலி கண்ட்ரியா தான் பார்க்கப்பட்டு வருது. மாலத்தீவுகளுக்கு பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு india தான் முதன் முதல்ல போய் உதவி இருக்காங்க. அதுவும் குறிப்பா கோவிட்-19 டைம்ல மாலத்தீவுகள் மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சது. அந்த டைம்ல maldives ரிகவர் ஆக india எக்கனாமி வைஸ் மட்டும் இல்லாம பல வழிகளையும் உதவி செஞ்சிருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்களை அவங்க குறிப்பிட்டு தங்களோட ஆதரவு இந்தியாவுக்கு தான் தெரிவிச்சாங்க. பட் அது எதுவுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகல. எக்ஸ்ல எல்லாரும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கவும் maldives ட்விட்டர் யூசர் கிட்ட இருந்தும் இதுக்கான எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல மால்தீவ்ஸ்க்கு வெக்கேஷன் பிளான் பண்ணியிருந்த நிறைய பேர் அவங்க பிளான்ஸை கேன்சல் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. இப்படி பிரச்சனைகள் போயிட்டு இருக்க நிலையில சில நாட்களுக்கு முன்னாடி மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் முகமது முய்சு சைனாவுக்கு அபிஷியலா விசிட் போயிருக்காரு. அங்க அவர் பேசும்போது சீனாவில இருந்து டூரிஸ்ட் முன்ன மாதிரியே மால்தீவ்ஸ்க்கு வந்து எங்களோட நாட்டு எக்கானமிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போ இதை இவர் பேசுறதுக்கு முக்கியமான காரணமே india அண்ட் maldives ரிலேஷன்ஸ்ல ஏற்பட்டிருக்க பிரச்சனை தான். உண்மையை சொல்லணும்னா இந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும்னு தெரியல. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஏற்படுற இழப்புகளை மேனேஜ் பண்றதுக்காக இப்படி ஒரு விஷயத்த மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் சீனாவில் போய் பேசியிருப்பதா சொல்றாங்க. ஆக்சுவலா அவர் அப்படி சொன்னதுல விஷயமும் இல்லாம இல்ல. ப்ரீ கோவிட் டைம், அதாவது கோவிட் ஏற்படுவதற்கு முன்னாடி மால்தீவ்ஸ்க்கு போகக்கூடிய அதிகமான டூரிஸ்ட் எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்கன்னா சைனீஸ் பீப்புளா தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியன்ஸ் அந்த லிஸ்ட்ல வர்றோம். ஆனா கோவிடுக்கு அப்புறமா இந்த நிலை அப்படியே அங்க மாற ஆரம்பிச்சிருக்கு. தற்போதைய நிலையில மால்தீவ்ஸ்க்கு போகக்கூடிய அதிகப்படியான டூரிஸ்ட் எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னா இந்தியாவை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. ஒரு ஃபேமஸான ஏர் டிராவல் ஏஜென்சியோட தகவலின்படி ஒவ்வொரு நாளும் india முழுக்க இருந்து தோராயமா 1000 பேர் வரைக்கும் மாலத்தீவுகளுக்கு டிராவல் பண்ணுவதா ஒரு தகவலை சொல்றாங்க. இன்னும் சீசன் டைம்ல எல்லாம் இந்த எண்ணிக்கை இன்னுமே அதிகமா இருக்குமா. இப்படி இருக்க நிலையில இப்போ எழுந்திருக்க பேக்லாஷ்னால இது வரைக்கும் புக்கான டிக்கெட்ஸ்ல ஆல்மோஸ்ட் 20-30% அளவுக்கான டிக்கெட்ஸ் கேன்சல் ஆகலான்னு குறிப்பிட்டிருக்காங்க. பட் அதோட எக்ஸாக்ட் ஃபிகர் என்னன்னு தெரியல. இதுக்கும் 2023ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மால்தீவ்ஸோட டூரிஸ்ட் கான்ட்ரிபியூஷன்ல india தான் மிகப்பெரிய ஒரு நாடா இருந்திருக்கு. 2024லயும் இதே நிலை தான் தொடரும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ நடந்திருப்பது கண்டிப்பா ஒரு சரிவுன்னு தான் சொல்றாங்க. இந்த டைம்ல maldives எப்படி tourism ஃபேமஸா இருக்கோ அதே மாதிரி இந்தியாவில் இருக்க லட்சத்தீவுகள் பகுதிகளையும் tourism அதிகப்படுத்த தேவையான கட்டமைப்பு வசதிகளை மேற்கொண்டு லட்சத்தீவுகளையும் maldives மாதிரியான ஒரு பகுதியா தரம் உயர்த்தணும்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது நடைமுறையில எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
ஏன்னா லட்சத்தீவுகள் இருக்க கடல் பகுதிகளில் பவளப்பாறைகள் ரொம்பவே அதிகமாக காணப்படுது. ஒருவேளை அங்க tourism சார்ந்த விரிவாக்க பணிகளில் ஈடுபட்டா அதுல பல சிக்கல்கள் ஏற்படும். இதுலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம இல்லை. இந்த விஷயத்துல யார் மேல தப்பு இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பா அந்த maldives மினிஸ்டர்ஸ் மேலதான் தப்பு இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் சந்தேகமும் இல்லை. ஒரு தனிப்பட்ட நபரா அவங்களுக்கு மற்றொரு நபர் மேல பல்வேறு கருத்துக்களும் ஏன் அரசியல் ரீதியில எதிர்மறையான கருத்துக்கள் கூட இருக்கலாம். ஒரு சாதாரண மனிதராக இருந்து இந்த மாதிரியான செயல்ல ஈடுபட்டிருந்தா யாரும் கண்டுக்கவே போறதில்ல. பட் ஒரு அரசு பதவியில் இருந்துட்டு இதை இவங்க செஞ்சிருக்கவே கூடாது. இந்தியாவோட பிரதமர் இப்படி செஞ்சாங்கன்றதையும் தாண்டி புது வாழ்க்கையில இருக்கவங்க யாரை பார்த்தும் இந்த மாதிரியான செயல்களை கண்டிப்பா செய்யவே கூடாது. இப்போ நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனையை வச்சு மால்தீவ்ஸை மக்கள் சொல்ற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் பாய்காட் பண்ண முடியுமா, அதாவது maldives கூட இருக்க எல்லா டைஸையும் கட் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டா, வெல், india நினைச்சா அதுக்கு சாத்தியங்கள் இருக்குதான். ஆனா அப்படி செஞ்சா இந்தியாவுக்கு தான் அது தேவையில்லாத ஒரு லாஸா இருக்குன்னு சொல்றாங்க. இந்தியாவோட வெஸ்ட் கோஸ்ட்ல இருந்து இந்த மாலத்தீவுகள் 300 நாட்டிக்கல் மைல்ன்ற ஒரு தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது இந்தியாவோட கடல் சார்ந்த பாதுகாப்புல ஒரு முக்கியமான இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்தியாவோட பாதுகாப்புக்காக அந்த பகுதியை இந்தியாவோட கண்காணிப்பிலேயே வச்சிருக்கணும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதன் காரணமா தான் india மாலத்தீவுகளுக்கு எக்கனாமி வைஸ்ல இருந்து ஆரம்பிச்சு டிஃபென்ஸ் ட்ரைனிங் வரைக்கும் பல வகைகளில் உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்திய அரசாங்கத்தால எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விதமான விஷயத்தையும் செஞ்சிட முடியாது. அது மட்டும் இல்லாம மாலத்தீவுகளுக்கும் இந்தியாவோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி பல விஷயங்கள் இந்த விவகாரத்துக்கு பின்னாடி இருக்கு. ஸோ இதுதான் கடந்த ஒரு வாரத்துக்கும் மேல பரபரப்பா பேசப்பட்டு வர்ற india maldives இஷ்யூ பத்தின தகவல்கள். இந்த பிரச்சனை எப்போ ஓயும்னு தெரியல, என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.